ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு மங்களகரமான ஸ்டார் கோலம் தான் போட்டிருக்கேன். ரியலாக இந்த கோலம் முடிஞ்சதுன்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க சூப்பர்னு சொல்லி. அந்த அளவுக்கு என்னோடய வாசல் மங்களகரமாக இருக்குது. ஸோ நாளைக்கு நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வாசலை மங்களகரமாக்குங்க. இப்போ இந்த கோலத்தை பார்த்துக்கிட்டே ஞாயிற்றுக்கிழமைக்கு ரெண்டு தாமரை கோலம் போட்டிருந்தேன். அந்த தாமரை கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட் காமாட்சி துரைராஜ் அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்ன்னு சொல்லி ரெண்டு ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Kamakshi sister. அடுத்து நம்ம தீபா சிஸ்டர் தான் நாகர்கோவிலேருந்து. ஹாய் சிஸ்டர், கோலம் அருமை, அழகாக இருக்குது sister, thank you so much அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிம்பிள் கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Deepa sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததான் நம்ம உமா சிஸ்டர் தான். பாட்டு ஒன்று பாடட்டுமா அம்மு கோலத்தை பார்த்து அப்படின்னு சொல்லி பாட்டாக எழுதியிருக்காங்க கமெண்ட்டை. Thank you thank you so much. Thamarai super அப்படின்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க Uma sister. Thank you thank you so much Uma sister. உங்கள் சப்போர்ட் இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக பரத்ராஜ் ஐடியிலேருந்து நம்ம ஈஸ்வரி சிஸ்டர் தான். இரண்டு கோலமே நன்றாக உள்ளது, எனக்கு தாமரை கோலம் மிகவும் பிடித்துள்ளது அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக தேவி ஸ்ரீ நாகராஜ் ஐடியிலேருந்து சூப்பர் கோலம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you so மச்ங்க. அடுத்ததாக பி கலையரசி ஐடியிலேருந்து நம்ம கனகா சிஸ்டர் தான். இரண்டு கோலமும் அழகோ அழகு, சூப்பர், ரொம்ப அருமை அக்கான்னு சொல்லி அஞ்சு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kanaka sister உங்களோட ஹார்ட்டுக்கு. அடுத்ததாக மகாராஜா ஐடியிலேருந்து hi sister, I am Mahalakshmi, நான் உங்கள் new subscriber. Recently I am addicted your kolams. Morning எழுந்த உடனே உங்கள் கோலத்தில் தான் முழிக்கிறேன், ரொம்ப ஈஸியாக அண்ட் ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது உங்கள் கோலம்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you thank you thank you so much Mahalakshmi sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. என்னோடய சேனலில் போய் செக் பண்ணுங்கள், ப்ளேலிஸ்ட்டில் எல்லா டேக்கும் வந்து கோலம் இருக்கும். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுங்க. Thank you so much Mahalakshmi sister. அடுத்ததாக செல்வி சிவன் பாண்டி அப்படின்ற இதுலேருந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Selvi sister. அடுத்ததாக லதா சுரேஷ் சைட்லேருந்து ரொம்ப சூப்பர்னு சொல்லி ரோஸ் கொடுத்துருக்காங்க. Thank you so much Latha sister. அடுத்ததாக புவனேஸ்வரின்ற ஐடிலேருந்து ஹாய் சிஸ்டர், உங்கள் கோலம் மிகவும் அழகுன்னு சொல்லி பொக்கே கொடுத்துருக்காங்க, ரெண்டு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Bhuvana sister, உங்கள் சப்போர்ட் இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக நம்ம சித்ரா சிஸ்டர் தான். காலை வணக்கம், இப்போ தான் பார்த்தேன், மிகவும் அருமை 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 அப்படின்னு சொல்லி ரெண்டு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. அடுத்ததாக ரஷ்யா சோமு ஐடியிலேருந்து இரண்டு கோலமும் அருமை, இதை போடுவதால் வருமே பெருமை, இது அம்முவின் கைவண்ண திறமை, அழகு கோலங்கள் அம்மும்மான்னு சொல்லி ரெண்டு லைனும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. ரஷ்யா சிஸ்டர், உங்கள் லெவலுக்கு யாரால யோசிக்க முடியும் சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது ரஷ்யா சிஸ்டர் உங்களோட comment. Thank you thank you thank you so much உங்களோட இந்த மாதிரியான சப்போர்ட்டுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அடுத்ததாக உமாராணி சிஸ்டர் தான். கோலம் ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர், கலர் செம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Uma sister. அடுத்ததாக சந்திரசேகர் அப்படின்ற ஐடிலேருந்து சூப்பராக இருக்குக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you thank you so மச்ங்க. அடுத்தது நம்ம அமுதா சிஸ்டர் தான். கோலம் அருமை, கலர்ஃபுல்லாக இருக்கிறது சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக தமிழ் தமிழ் ஐடியிலேருந்து we are all fine sister, I am from Nagercoil, God bless you, keep rocking, we want more videos like this அப்படின்னு சொல்லி எல்லா கலர்லேயும் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. என்ன சொல்கிறது, இருக்கிற நிறைய சிம்பிள் கொடுத்துருக்காங்க. சூப்பர் சூப்பர், ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது தமிழ் சிஸ்டர் உங்களோட கமெண்ட்டு செம்ம போங்க. Thank you thank you thank you so much உங்களோட சப்போர்ட்டுக்கு. இப்படியெல்லாம் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த கமெண்ட்ஸ் படிக்கிற நேரம் நான் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறதா ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப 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 thank you Tamil sister. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்தது நம்ம சோனியா சிஸ்டர் தான் வெரி வெரி பியூட்டிஃபுல் சிஸ் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்து ஸ்மைல் கொடுத்துருக்காங்க. Thank you so much Sonia sister. அடுத்ததாக சுபாஷினி குணசேகரன் ஐடிலேருந்து சூப்பர்னு சொல்லி தம்ஸ் அப் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Subhashini sister. அடுத்ததாக மகா தமிழ் கோலங்கள் அப்படின்ற ஐடியிலேருந்து ஃப்ளவர் கோலம் வெரி நைஸ் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much மகா தமிழ் கோலங்கள் ஐடிக்கு. Thank you sister, உங்கள் சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக மகேஸ்வரி ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்ன்னு சொல்லி சிங்கிள் ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you so much Maheswari sister. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டையும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க சிஸ்டர்ஸ். செவ்வாய்க்கிழமை கோலம் எவ்வளோ மங்களகரமாக இருக்குது அப்படின்றத உங்கள் லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you so much sisters.